முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆரம்பமே ஒரு அதிசயத்தில் ஆரம்பிக்கிறேன். என்னென்னு தெரியல, பாம்பன் சுவாமிகள் சம்மந்தமாக வீடியோ போடும்போது மட்டும் அவரை நான் வேண்டின உடனேயே வந்து அந்த வீடியோலேயே வந்து இறங்கிடுவார். சோம்பேறித்தனத்தினால சரி இன்னைக்கு வீடியோ வேண்டாம், போட வேணாம் அப்படின்னு தள்ளி போடுறேன். ஆனால் இன்னைக்கு அவர் போட வச்சவரும் அவர் தான். உடனே ஸ்டார்ட் பண்ணும்போதே வந்து சரி ஐயா நீங்கள் இருக்கணும், எப்பவும் போல் நீங்கள் வந்து உங்களோட வீடியோவுக்கு நீங்கள் தான் துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழித்து எனக்கு இந்த காட்சி கிடச்சிது. ஃபஸ்ட்டு எனக்கு முருகரா, அருணகிரிநாதரா, சிவலிங்கமா என்னென்னமோ தோணுச்சு. அப்புறமா தான் இப்போ தானே வேண்டணும் ஐயா நீங்கள் வரணும்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு அப்புறம் அது பாம்பன் சுவாமிகள்னு புரிஞ்சது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதும் சொல்லுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுவோம். என்னை ஆதரிக்கும் அந்த பரம ரகசிய சக்தி என்னை நம்பினோரை ஆதரியாது நிற்குமா? ஐயம் வேண்டாம். ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள். இதுதான் அவருடைய கோட்பாடு. அதுதான் என்னுடைய கோட்பாடும். எனக்கு நடந்திருக்கு, எனக்கு இந்த விஷயம் நடந்திருக்கு. நீங்களும் நம்புங்க, நீங்களும் முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கும் நடக்கும். அதுதான் இந்த சேனலோட நோக்கமே. இப்போ ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே சொல்கிறேன். இப்போ velmaaral இருக்குது, velmaaral படிங்க படிங்கன்னு 100 வீடியோ போடுறீங்க. thiruppugazh இருக்குது, திருப்புகழுக்கு ஒரு 50 வீடியோ போட்டிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து இப்போ ஷண்முக கவசம் எதுக்கு அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு அபூர்வ சக்தி உண்டு. அது அதோட தனித்தன்மை பார்த்தீங்கன்னா வேறுபடும். ஒவ்வொருவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பலனை தரும். இப்போ வந்து நான் ஷண்முக கவசம் வந்து என்னோடய லைஃப்பில் நடந்த விஷயங்கள் ஆல்ரெடி இப்போ லாஸ்ட் இயரே சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சுருக்கமாக ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே நான் வந்து அதை திரும்பியும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிறேன். கேட்காதவங்களும் அதை கேட்டுப்பாங்க. அப்போ தான் உங்களுக்கு பாம்பன் சுவாமிகளுடைய அந்த பவரும் சண்முக கவசத்தோட அந்த ஒரு அற்புதமான ஒரு சூப்பர் பவர் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது உங்களுக்கு புரியும். ஏன்னா ஒரு எக்ஸாம்பிள் ரியல் லைஃப்பில் ஒருத்தங்களுக்கு நடந்தது சொல்லும்போது தான் அது மேலே நம்ம நம்புவோம் இல்லையா? அதனால் வந்து என்னோடய லைஃப்பில் நடந்ததை நான் உங்களுக்கு திரும்பியும் சொல்கிறேன். பாம்பன் சுவாமிகள் அவரை பற்றி வந்து நான் ஒரு வீடியோ வந்து க்ரியேட் பண்ணும்போது எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் வந்து என்னை கம்ப்ளீட்டாக அப்படியே ஆட்கொண்டு விட்டார் அப்படின்னு சொல்லணும். எனக்கு அந்த வீடியோ நான் அந்த பண்ணது போது அவரோட எக்ஸ்ட்ரீம் லெவலில் எனக்கு கனெக்ஷன் வந்து கிடச்சிது. அதோட கருணையாக வந்து அவருக்கு என் கனவுல வந்தார். அவர் 40 வயசு மதிக்கத்தக்க ஒரு ஆளாக வந்து உனக்கு தான் நல்லா பேச தெரியுது, அப்புறம் என்ன பேசு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னார். அவரை பற்றி நான் வீடியோ போடும்போது ரொம்ப பயந்தேன். அதனால் வந்து அவர் இந்த மாதிரி ஒரு கனவு கொடுத்தாரு அப்படின்னு நினச்சிட்டேன். ஸோ அவர் 40 வயசு ஆளாக வரும்போது அவர் பாம்பன் சுவாமிகள்னு எனக்கு தெரியாது. திரும்பியும் அது அடுத்த நாள் வந்து நான் சண்முக கவசம் கேட்கும்போது தான் எனக்கு வந்து அதை உணர்த்துறாரு. இது மாதிரி நான் கனவுல வந்தது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உணர்த்துறாரு. முத முறையாக அந்த கனவு வந்ததும் பார்த்தீங்கன்னா நான் சண்முக கவசம் கேட்டுகிட்டே தூங்கிட்டேன். அப்போ தான் வந்துச்சு. ஸோ அதுலேருந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து சண்முக கவசமில் வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு விசேஷமான ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு புரிஞ்சுது. ஸோ எல்லாத்துக்கும் மேலே இன்னொரு அனுபவமும் எனக்கு அவர் கொடுத்தாரு. என்னென்னா, எனக்கு ஒரு நாள் ஃபீவராக இருக்கும்போது நைட்டு இங்கே 10:30 மணி நான் வந்து சண்முக கவசம் கேட்குறேன். கேட்டு முடியும் போது எனக்கு ஃபீவர் போகணும் அப்படின்னு வேண்டிட்டு கேட்குறேன்.
ஃபீவர் ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா சண்முக கவசம் முடிய முடிய எனக்கு சரியாயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் தான் எனக்கு தெரிய வருது, நான் இங்கே சண்முக கவசம் கேட்ட அதே நேரத்தில் இந்தியாவில் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அரவிந்த் அப்படின்னு சொல்லிட்டு பொள்ளாச்சியில் அவர் கனவுல போயிட்டு அனிதாக்கு காய்ச்சலாக இருக்குது, நீ சண்முக கவசம் படி அப்படின்னு பாம்பன் சுவாமிகள் அவரோட கனவுல போய் சொன்னார். இது எனக்கு அடுத்த நாள் தான் தெரிய வந்துச்சு. அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரே டைம் தான். அப்போ வந்து அவர் வந்து எனக்கு காய்ச்சல் சரியாயிட்டா கூட அவர் பாம்பன் சுவாமிகள் கேட்டாருங்கிறதுக்காக சண்முக கவசம் அன்னைக்கு படித்தார். இது என்னோட வாழ்க்கையில் வந்து மறக்கவே முடியாத ஒரு சம்பவம். எனக்கு அவர் காட்டிய மிகப்பெரிய ஒரு கருணை. ஏன்னா கிருபானந்த வாரியார் கனவுல போய் பாம்பன் சுவாமிகள் உபதேசம் பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட ஒரு அடியவர் கனவுல போயிருக்காரு. நமக்கும் ஒரு அவர் கனவுல வந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு எனக்கு வந்து அப்படி ஒரு சந்தோஷமா இருந்தது. இது வந்து மேபி நான் எல்லாருக்கும் எடுத்து சொல்கிறதுக்காக கூட அவர் வந்திருக்கலாம். எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்துக்கு தகுதியான ஆள் நான் கிடையாது. அதனால் நான் இப்படி தான் எடுத்துக்கிட்டேன். அதிலிருந்து எனக்கு பாம்பன் சுவாமிகள் அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் நான் நினச்சாலோ, சண்முக கவசம் அப்படின்னு சொல்லி நினச்சாலோ, என்னால் வந்து ஒரு மாதிரி தடுமாறிடுவேன். எனக்கு வந்து கை ஓடாது, கால் ஓடாது. ஒரு மாதிரி ஷேக்கியாக ஆயிடுவேன். அந்த அளவுக்கு எனக்கு ஒரு பாதிப்பை வந்து இந்த சம்பவம் கொடுத்துருக்கு. அப்பேற்பட்ட மகான் அவர் எவ்வளோ ஒரு தீவிர முருக பக்தர். 6666 பாட்டு எழுதியிருக்காரு. கடுந்தவம் பண்ணி முருக 35 நாள் கடுந்தவம் பண்ணி மணல் குழியை வெட்டிட்டு உள்ளே உட்காந்து 35வது நாள் murugan கிட்ட நேரடியாக உபதேசம் பெற்ற ஒருவர். அவருக்கு எனக்கு கனவுல வந்து ஒரு 40 வயசு ஆளாக வந்து அது கூட என்ன ஒரு கனெக்ஷன்னா, அவர் சண்முக கவசம் எழுதும்போது அவர் வயசு சரியாக 40. அந்த டைமில் இருந்து எனக்கு அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதையும் நான் பின்னாடி நான் தேடி கண்டுபிடிச்சேன். ஆக்சுவலி எனக்கு கனவுல தெரியுது இவர் 40 வயசு காரருங்கிறது மட்டும்தான் தெரியுது. அவர் யாருன்னு கூட எனக்கு தெரியல. அப்புறமா அடுத்த நாள் எனக்கு அவருன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா ஏன் அந்த 40 வயசுக்காரராக வந்தாருன்னு கண்டுபிடிக்கும் போது அவர் அதை எழுதும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு வயசு 40. இதெல்லாம் எப்படி வந்து ஒரு சாதாரண விஷயமா இருக்க முடியும்? அப்படின்னா சண்முக கவசம் வந்து எப்படி ஒரு சாதாரண ஒரு மந்திரமாக இருக்க முடியும்? இன்ஃபேக்ட் அது வந்து அவர் எழுதின அவருக்கே அது பயன்பட்டுச்சு. அவர் 70வது வயசுல கால் உடைஞ்சு ஹாஸ்பிட்டலில் இது சர்ஜரி பண்ண வழி இது எதுவும் செய்ய முடியாது, இவருக்கு வயசாயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சென்னையில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் சொன்னதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அவர் வந்து அவர் கூட இருக்கிற அவருடைய சீடர் சுப்பிரமணியம் பிள்ளை அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கார். அவர்கிட்ட வந்து சொல்லி, நீங்கள் எல்லாரும் சண்முக கவசம் பாராயணம் பண்ணுங்க, எனக்கு சரியாயிடும் அப்படின்னு பாம்பன் சுவாமிகளே சொல்லி அவங்க எல்லாரும் பாராயணம் பண்ணி முருகப்பெருமான் நேரடியாக 2 மைலில் வந்து வந்து பக்கத்துலேயே அவரோட பெட்லேயே குழந்தையா படுத்திருந்து வேலில் வந்து அவரோட காலில் தூண் மாதிரி ஒரு முட்டு கொடுத்து நிற்க வச்சு அவர் கால் அடுத்த நாளே சரியாச்சு. இது விட வேற என்ன வேணும்? எழுதின அவரே வந்து பாட வச்சு அதை சரி பண்ணார். அப்படின்னா அப்போ வந்து என்ன, இதுக்கு மேலே நமக்கு என்ன ஒரு கேள்வி வேணும்? உங்கள் வீட்டில் யாருக்காவது வந்து தீராத வியாதி இருக்குது, இல்லை அடிக்கடி ஒருத்தங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகுது, இல்லைன்னா எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருமோன்னு பயமாக இருக்குது, அதுலேருந்து என்னை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது, எப்படி என்னை காத்துக்கிறது, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சண்முக கவசம் வந்து ஒரு பெஸ்ட்டான மெடிசன். ஏன்னா அதுக்கப்புறம் போன வருஷம் ஆகஸ்ட் மாதத்தில் வந்து 4 மாதம் நான் உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது நான் டெய்லியும் கேட்டது சண்முக கவசம் தான். ஒவ்வொரு தடவை எனக்கு மூச்சு விட முடியாமல் நெஞ்சு வலி எல்லாம் எனக்கு வந்து அந்த சிம்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவியராக இருக்கும். அப்போ வந்து நான் உடனே இவர் சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா அவங்க பாடின அது ஒரு 22 நிமிஷம் பாட்டு இருக்குது. அதை நான் போட்டு விட்டேன் அப்படின்னா அது முடியும் போது பார்த்திங்கன்னா நான் நார்மல் ஆயிடுவேன். இது வந்து எனக்கு ஒரு மெடிசன் மாதிரியே இருந்தது. அதுக்கப்புறம் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் பல பேருக்கு இது சொல்லி அவங்க சில பேர் 48 நாள் பாராயணமாக எடுத்து கோயிலில் படித்து வந்து சரியே ஆகாது அப்படின்னு டாக்டர் சொன்ன வியாதிகள் கூட சரியாயிருக்கு. அதே மாதிரி எனக்கு அந்த பாடலை முழுசாக எனக்கு கேட்க முடியாத சூழ்நிலையில் என்னால் வந்து சில சமயம் ஃபோன் எடுத்து போடக்கூட முடியாத அளவுக்கு ஒரு மயக்கத்தில் அந்த மாதிரியெல்லாம் கூட இருந்திருக்கேன். அப்போ வந்து எனக்கு பொருத்தமான அந்த ஒரு வரியை மட்டும் எடுத்து நிற்காமல் சொல்லிகிட்டே இருப்பேன். இல்லை அப்படின்னா நான் வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது கூட அந்த ஒரே வரியை திரும்ப திரும்ப பாடிட்டே இருப்பேன். அதுவும் எனக்கு பலன் கொடுத்துருக்கு. அதுவும் நான் எப்படின்னு சொல்கிறேன். சரி, இப்போது சண்முக கவசம் எப்படி படிக்கணும், அது என்ன, எவ்வளோ பெரிய பாட்டு, எவ்வளோ சிம்பிள், நிறைய பேர் நீங்கள் கேட்டிருப்பீங்க. இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன். சண்முக கவசம்ல 30 பாட்டு இருக்குது. அதாவது அ, ஆ, இ, அதாவது உயிர் எழுத்துக்கள் 12, உயிர்மெய் எழுத்துக்கள் அதாவது மெய் எழுத்து 18. ஸோ ரெண்டு சேர்ந்தா 30, 30 பாடல். ஒவ்வொரு பாடலும் பார்த்திங்கன்னா அ, ஆ, இலேருந்து ஆரம்பித்து அப்படியே கசட தபர இருக்கும். அந்த 30 எழுத்துக்கும் 30 பாட்டு இருக்கும். அதை மாதிரி எழுதியிருப்பார் ஐயா. அதே மாதிரி இது எப்படி ஆரம்பிக்கும்னா, நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட தான் ஒவ்வொரு அவரை வந்து பலவிதமாக அவர் பெயர்கள் சொல்லி நம்மளுடைய பிரச்சனையை சொல்லி வேண்டியிருப்பார். தலையில் ஆரம்பிச்சு ஃபார் எக்ஸாம்பிள் தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க அப்படின்னா அந்த தலையில் ஆரம்பிச்சு நெத்தி, கண்ணு, காது, பல்லு, வாய், பெடரி, முதுகு, இப்படி அப்படியே குதிகால் வரைக்கும் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டையும் சொல்லி அது எல்லாத்தையும் நீ தான் பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி வரும். அதே மாதிரி நோய்கள் பேரெல்லாம் சொல்லி இந்த நோய்கள்லாம் எனக்கு வராமல் வந்து நீ தடுக்கணும் அப்படின்னு வேண்டியிருப்பார். அதே மாதிரி எதிரிகள், பில்லி சூனியம், அதே மாதிரி விலங்குகள் கிட்டேருந்து, ஏன்னா அந்த காலத்தில் வந்து நிறையா விஷ ஜந்துக்கள் நிறையா தீண்டி நிறைய பேர் இறந்துருப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காக அவர் எழுதியிருப்பார்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா வகையான ஆபத்துக்கள்லேருந்தும் நம்மளை பாதுகாக்கிறதுக்காக அவர் வந்து எழுதியிருப்பார். ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து அந்த 22 நிமிஷம் பாட்டு கேளுங்க. சீர்காழி ஐயா வந்து பாடினது நிஜமாவே பாம்பன் சுவாமிகள் முருகர் பாடுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்து உங்களுக்கு கொடுக்கும். அது ஒரு 10 தடவை நீங்கள் கேட்டுட்டு கூட பாடிட்டே இருந்தாலே மனப்பாடம் ஆயிரும். அதுக்கப்புறமா நீங்கள் பாராயணம் பண்ணுதல் அப்படிங்கிறது எப்படின்னா, டெய்லியும் வந்து பூஜை முடிச்சுட்டு ஒரு தடவை படிக்கலாம், இல்லை பாடவும் செய்யலாம். இல்லைன்னா உங்களால் முடியாத பட்சத்தில் வந்து யூடியூப்பில் போட்டு கேளுங்க, கேட்டுகிட்டே பாடவும் செய்யலாம். இதுதான் நான் அடிக்கடி செய்கிறது. யூடியூப்பில் போட்டு கேட்டுகிட்டே கூடையே பாடிட்டுருப்பேன். அப்படி பண்ணும்போது ஈஸியாக உங்களுக்கு வந்து மனப்பாடமும் ஆயிரும். அப்புறமா நீங்கள் வந்து ஒரு இப்போ வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து படிக்கலாம். இப்போ ஒரே ஒரு தாட்டி ஃபீவர் வருது, இல்லை ஒரு சின்ன பிரச்சனையாக வருது அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு தடவை வந்து எனி டைம் நீங்கள் வந்து பாராயணம் பண்ணலாம். உங்களுடைய பிரச்சனையை பொறுத்து நீங்கள் டெய்லியும் 6 தடவையும் பாராயணம் பண்ணலாம். இல்லை வாரம் ஒரு தடவை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மட்டும் 6 தடவை, மீதி நாள் ஒரு தடவை படிக்கிறேன் அப்படின்னா அதுவும் செய்யலாம். ஒரு தடவை படிக்கிறதுக்கு ஒரு 8-10 நிமிஷம் தான் ஆகும். சின்ன சின்ன பாட்டாக தான் இருக்கும். 30 பாட்டாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டுலேயும் 4 லைன் தான் இருக்கும். சின்ன பாட்டாக தான் இருக்கும். எனக்கு தீர்க்கவே முடியாத பிரச்சனை, எனக்கு இதுலேருந்து என்னோட வாழ்க்கையவே வந்து புரட்டி போட்டது இந்த நோயா, நோயிலிருந்து நான் கண்டிப்பாக வெளியே வந்தே ஆகணும் அப்படிங்கிற நிலைமையில இருந்தீங்கன்னா 48 நாள் பாராயணம் டெய்லியும் 6 தடவை, இல்லை டெய்லியும் ஒரு தடவை, முடியாத பட்சத்துக்கு டெய்லியும் ஒரு தடவை கண்டிப்பாக பண்ணுங்கள். சில பேர் கோயிலில் போயும் பண்ணாங்க. நீங்கள் உங்களால் முடிஞ்சால் கோயிலில் போகும்போது நீங்கள் டெய்லியுமே கோயிலுக்கு போயும் படிங்க. இல்லைன்னா கோயிலுக்கு எப்போல்லாம் போகிறீங்களோ அப்போ படிங்க. ஸோ இதுதான். இதில் வந்து நான் என்னென்னா, எனக்கு வந்து எனக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருந்ததுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அந்த கேஸ்ட்ரிக் ட்ரபிளோட சிம்டம்ஸ் வந்து எப்படி வரும்னு சொல்ல முடியாது. நிறைய வாட்டி எனக்கு மூச்சு விட முடியாது. போன வருஷம்லாம் வந்து அடிக்கடி செஸ்ட் பெயின் வரும், நெஞ்சு வலிக்கும், எதுக்குன்னே தெரியாது. எவ்ரி டைம் வந்து ஹார்ட் அட்டாக் மாதிரியே ஒரு மாதிரி சிம்டம்ஸ் வரும். நாங்கள் எமர்ஜென்சிக்கு ஓடுவோம். அவங்க எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அதுவே ஒரு 4-5 மணி நேரம் கழிச்சு அதுவே சரியாயிடும். பட் அது கொடுக்குற அந்த பயம் இருக்குது பாருங்கள், அடுத்த தடவை அது கொஞ்சம் வேறு மாதிரி வரும், திருப்பியும் பயந்துட்டு ஓடுவோம். இந்த மாதிரி நெஞ்சு வலி இருக்கும்போது நான் வந்து என்னென்னா, அடிக்கடி பாடின அந்த லைன் சண்முக கவசம்ல வந்து நான் சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு உடல் உறுப்புக்கும் ஒரு லைன் இருக்கும்ன்ட்டு. அதில் ஒரு லைன் வரும், தெய்வநாயகன் விஷாகன் தினமும் என் நெஞ்சை காக்க, அப்படி ஒரு லைன் வரும். இதையவே நான் பாடிட்டு இருப்பேன். என்னோட என்னோட அதாவது நம்மளோட முருகப்பெருமான் தான் தெய்வநாயகன் விசாகன் இல்லையா, அந்த விசாகன் என்னோட நெஞ்சை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி இதையே பாடுவேன். எனக்கு மயக்கமாகவும் வரும் அப்பப்போ. அப்போ வந்து தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க, இப்படி என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யாராவதுக்கு வந்து ஏதோ பிரச்சனை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த லைன் எடுத்து பாடுவேன். இல்லைன்னா போட்டு விட்டுருவேன். அவங்க தூங்கிட்டு இருந்தால் கூட போட்டு பக்கத்தில் வச்சுருவேன். இதுவோட அபூர்வ சக்தி உண்மையாகவே அதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அது தெரியும். சண்முக கவசம் ஒரு சாதாரண மந்திரம் கிடையாது. மிக மிக அபூர்வ சக்தி வாய்ந்த, நம்பினவர்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். ஏன்னா அதில் பாம்பன் சுவாமிகள் இருக்காரு. அவர் உங்களை உங்கள் பிரச்சனையெல்லாம் murugan கிட்ட கொண்டு போய் சேர்ப்பார். இது வந்து சத்தியமான உண்மை. நீங்கள் அதை நம்பி நீங்கள் வந்து ஒரு தடவை வந்து அது பாராயணம் பண்ணி பாருங்க, கேட்டு பாருங்க. உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து, ஏன்னா குழந்தைங்க சில சமயம் கஷ்டப்படும் போது அவங்களுக்கு என்ன பண்ணதுனே தெரியாது. அப்போ நம்ம வந்து அந்த நம்ம ஒரு தவிப்பு தவிப்போம் பாருங்க. அந்த மாதிரி நேரத்துலலாம் சண்முக கவசம் போட்டு விட்டுருங்க. அவர் பார்த்துப்பார், பாம்பன் சுவாமிகள் பார்த்துப்பாரு. அவர் murugan கிட்ட கொண்டு போய் சேர்ந்து நம்ம குழந்தைகளுக்கு அந்த கம்ஃபர்ட்டை அவர் கொண்டு வருவார். இது எல்லாமே நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன்.
இதுதான் அந்த பாடல். இது பார்த்தீங்கன்னா, அது 30 பாட்டு இருக்குது. சின்ன சின்ன பாட்டு தான். ஒவ்வொரு பாட்டுலேயும் 4 லைன் இருக்குது, அவ்வளோதான். இதில் வந்து ஒரு பாட்டு மட்டும் நான் உங்களுக்கு வந்து அப்படியே படித்து காட்டுறேன். ஸோ எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். அண்டமாய் அவனியாகி அரியொணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கயிலை செல்வன் அடிநெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பந்தாரன் தானிரு நுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா வெடியை காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க வாயை முருகவேல் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க. துரிசறு கதுப்பு யானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஒன்றுக்கு 3 பாட்டாவே படிச்சுட்டேன். ஆக்சுவலி என்னால் நிறுத்தவே முடியல. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் ஷண்முக கவசம். ஸோ நீங்கள் சொல்லுங்கள், வேணா நான் தனியாக ஒரு வீடியோ ஃபுல்லாக 30 பாட்டையும் வந்து இன்னும் கொஞ்சம் பொறுமையாக படித்து நான் போடுறேன். நம்ம velmaaral பாராயணம் மாதிரி பண்ணால் கூட ஓகே. ஸோ நீங்கள் மற்ற பாட்டெல்லாம் லைக் ரொம்ப 22 நிமிஷம் இருக்குது, கொஞ்சம் ஷார்ட்டாக வேணும் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். இல்லை பாடி கூட போடுறேன், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து சொல்லுங்கள். இதில் கண்டிப்பாக என்ன டவுட்டாக இருந்தாலும் வந்து நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க, நான் எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணுவேன். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி thiruppugazh PDF வந்து லிங்க்கில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அதை அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன், அதோட அப்டேட் விஷயத்தையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எதையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.